சற்றுமுன் மாரிதாஸ் அவர்கள் உதயநிதியுடைய ரைட் ஹேண்டு, லெஃப்ட் ஹேண்டு மற்றும் உதயநிதியுடைய கூட்டாளிகளோடு தொடர்ந்து கூத்தடித்துக் கொண்டிருக்கும் இமேஜுகளை நீங்க இணையதளத்துல பார்க்கலாம். மாரிதாஸ் அவர்கள் அது மாதிரி ஒரு இமேஜை பகிர்ந்து ஒரு முக்கியமான தகவலை பகிர்ந்திருக்காரு. அதாவது இவர் நயன்தாராவை விக்னேஷ் சிவன் கல்யாணம் பண்ணும் போதும் ஒட்டுமொத்தமா தமிழகத்துக்கே இவர் தான் முதலமைச்சருங்கிற மாதிரி எங்க பார்த்தாலும் கோடிக்கணக்கில் சொத்துக்களை வாங்கி குவித்து கொண்டிருக்கிறார் இந்த விக்னேஷ் சிவன் அவர்கள். முக்கியமா maridhas அவர்கள் என்ன பதிவு போட்டிருக்காரு அப்படின்னா, ஒரு அடிமட்ட திமுக தொண்டன் குமுறுவது போன்று மாரிதாஸ் அவர்கள் திமுக தலைமைக்கு கேள்விகளால் கிழித்து தொங்க விட்டிருக்காரு.
maridhas அவர்கள்.
அதாவது திமுக கட்சிக்காரர்கள் சார்பாக மாரிதாஸ் கேட்கும் கேள்விதான் இது. அதாவது என்னன்னா, இந்த விக்னேஷ் சிவன் போட்டோ, விக்னேஷ் சிவன், இந்த விக்ரம் ஜூஜு, அப்புறம் அந்த ரத்திஷி, இவனுங்க போட்டோவெல்லாம் பகிர்ந்து என்ன கேட்கிறாருன்னா, திமுக கட்சிக்காரன் அடிமட்ட தொண்டன் இத்தனை வருஷமா உழைச்சது எல்லாமே இவனுங்க இந்த குரூப்புங்க சம்பாதிக்கிறதுக்காக தானா, முதல் முறையாக திமுக காரனுக்காக நான் குரல் கொடுக்கிறேன் அப்படின்னு மாரிதாஸ் அவர்கள் இந்த பதிவு போடுறாரு. ஏ திராவிட மாடல் அரசே, உனக்கெல்லாம் ஈவு இரக்கமே இல்லையா? உனக்காக நாயா கத்தி சண்டை போட்டு இப்ப தெரு நாயா நாங்க சுத்திட்டு இருக்கோம். அதாவது அடிமட்ட திமுக தொண்டன் இந்த கேள்வி கேட்கிறான். அது போல மாரிதாஸ் அவர்கள் இந்த கேள்வி கேட்கிறாரு. அடிம அதாவது தெருநாய் போல உங்களுக்காக, உங்க கட்சி வளருவதற்காக, திமுக வளருவதற்காக நாங்க ரோட்ல புரண்டு சண்டை போட்டு தெருநாயா சுத்துறோம். ஆனா நடிகைகள் துணை இருக்க வேற என்ன வேணும்னு ஒரு டவுசர் கூட்டம் பத்தாயிரம் கோடிக்கு மேல சம்பாரிச்சு சுகபோகமாக வாழ்ந்துட்டு இருக்கானுங்க. நாங்க பாவம் இல்லையா அப்படின்னு ஸ்டாலின் அவர்களை கண்டிக்கிறோம் அப்படின்னு திமுக காரன் வந்து தன்னுடைய மனக்குமுறலை கேட்பது போன்று மாரிதாஸ் அவர்கள் இந்த கேள்வியை வந்து திமுகவினர் சார்பாக, அதாவது அடிமட்ட தொண்டன், போஸ்டர் ஓட்டுற தொண்டன், வீதிகளில் இறங்கி சண்டை போடுற தொண்டன் சார்பாக, திமுக தொண்டன் சார்பாக இந்த கேள்வியை மாரிதாஸ் அவர்கள் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு வச்சிருக்காரு. கண்டிப்பா இந்த அடிமட்ட தொண்டனுக்கெல்லாம் மேல இவ்வளவு பெரிய கொள்ளை நடக்குது, இவ்வளவு பேர் சுகபோகமா வாழ்ந்துட்டு இருக்காங்க. நேற்று வரைக்கும் டவுசர் போட்டுட்டு கிரிக்கெட் விளையாண்ட சின்ன சின்ன பையன்லாம் இன்னைக்கு முந்நூறு கோடியில பெரிய பங்களா வீடு கட்டுறான். அப்புறம் வந்து நடிகைகளோடு கூத்தடித்து கொண்டிருக்கிறான், பலாயிரம் கோடிக்கு சொத்து சேர்த்து வச்சிருக்கான். இதெல்லாம் அடிமட்டத்தில் உள்ள திமுக தொண்டன். ஏன் திமுக தொண்டன் ஏன் எந்த கட்சிக்காரங்களுக்குமே அங்க மேல என்ன நடக்குது அப்படிங்கிறதே தெரியல. முக்கியமா இது எல்லாமே ஒரே ஒரு ஆள் உதயநிதி அப்படிங்கிற ஒரு ஆளுடைய துணையோடு தான் நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு இவங்க கொடுக்குற ஆதாரங்கள்லாம் நம்மளுக்கு தெரியுது. கூடிய விரைவில் அமலாக்கத்துறை udhayanithi stalin அவர்களை நெருங்கி கொண்டிருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். ரத்தீஷை பிடிச்சிருவாங்க. இப்பொழுதுக்கு விக்ரம் ஜூஜு தான் எங்க இருக்காருன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. கண்டிப்பா இந்த வீடியோ பாக்குறவங்க உங்க ஏரியாவில் பழம்பெரும் திமுக தொண்டர் இருப்பார் பாருங்க, அவருக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா அவங்களுக்கு தான் தெரியணும் திமுக தலைமையில எப்படி எல்லாம் கொள்ளையடித்து கொண்டிருக்கிறார். அவங்க கொள்ளையடிப்பாங்க அது வேற. ஆனா நேற்று வரைக்கும் திமுக காரனாவே இருந்திருக்க மாட்டான். அவன் இப்போ கட்சிக்கு வந்துட்டு கிட்டத்தட்ட நூறு கோடி, இருநூறு கோடி, முந்நூறு கோடிக்கு வீடெல்லாம் கட்டிட்டு இருக்கான். ஆனா அடிமட்ட தொண்டன் நூறுரூவா கோட்டர் வாங்கிட்டு சிக்கன் பிரியாணி சாப்பிட்டு போஸ்டர் ஓட்டிட்டு தெருவில் ரோட்டில் தெருவில் உளுந்து பிறண்டு தூங்கிட்டு இருக்கான் நாயோட நாயா. கண்டிப்பா இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். முக்கியமாக திமுக காரங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி திமுக தலைமையை கேள்விகளால் கிழித்து தொங்க விட வேண்டும். கண்டிப்பா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க.